அவர்களையும் இந்த போட்டிக்கு நடுவராக கடமையாற்று கடமையாற்றுமாறு தயவாய் வேண்டிக் கொள்வதுடன் இந்த போட்டிக்கு அடுத்த நடுவராக அங்கே செல்லுமாறு நாங்கள் பணிப்புரை விடுப்பது எங்களுடைய பாடசாலையின் முன்னாள் ஆசிரியர், தற்பொழுது தமுத்தேகம கல்வி வலயத்தில் ஆசிரிய ஆலோசகராக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் டபிள்யூ எம் ஃபைசல் சார் அவர்களையும் அங்கே செல்லுமாறு அழைத்துக் கொள்வதுடன் இந்த போட்டிக்கு மேலதிக நடுவர்களாக ஆம் அங்கே இரண்டு வீரர்கள் பார்ப்போம் எந்த வேடத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. ஆம், ரூபி இல்லத்தின் இரண்டு வினோதோடை வீரர்களும் அங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம் அவர்கள் என்ன வேடம் என்ன வேடம் போட்டிருக்கின்றார்கள் என்பதை. இங்கே ரூபி இல்லத்தின் ஆசிரியர்களும் ஆசிரியைகளும் மிக ஒரு கண்ணியமான முறையில் அ- அத்தனை இரண்டு வீரர்களையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். பார்ப்போம், விறுவிறுப்பான தருணம் இது. ரூபியின் வீரர் வினோதோடை வீரர்களை மேடையின் பக்கம் திருப்பி வைக்குமாறு தயவாய் வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்த அங்கே பார்வையாளர்களாக அனுசரணையாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த இடங்களை மறைக்காமல் நிற்கும்படியும் இங்கே நடுவராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறவர்களை தவிர அனைவரும் விலகிச் செல்லுமாறும் தயவாய் வேண்டிக் கொள்கின்றோம். ஆம், இரத்த கரைகளுடன் இங்கே ரூபி இல்லத்தின் ரூபி இல்லத்தின் வினோத உடை வீரர் வந்திருக்கின்றார். அடுத்த மாணவர்கள் அனைவரும் வெளியில் செல்லும்.